ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இன்றைக்கி வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு லாங் ட்ரிப் தான் போயிருந்தோம், சம்மர் வெக்கேஷனுக்காக போயிருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த ஏரியான்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து சண்டே நைட்டு வந்து எங்களுக்கு நைன் ஃபார்ட்டிக்கு தான் ட்ரெயின். அதனால் நாங்கள் எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக வச்சுட்டு கிளம்பிட்டோம். இந்த சென்டரில் தான் நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். சென்ட்ரல் டு உடுமலைப்பேட்டுன்னு புக் பண்ணியிருந்தோம். அங்கேருந்து எங்கே போகிறோன்றதை வந்து நான் வீடியோவில் அப்படியே சொல்லிகிட்டே வரேன் பாருங்கள். எங்களுக்கு வந்து சென்ட்ரலில் நைன் ஃபார்ட்டிக்கு ட்ரெயின். நாங்கள் வந்து பிஃபோராக ஒன் ஹவர் பிஃபோராகவே நாங்கள் போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு எங்களோட ட்ரெயின் வந்துடுச்சு. அதனால் நாங்கள் வந்துட்டு ஏறத்துக்கு போயிட்டுருக்கோம். நம்ம இதை மாதிரி பிளான் பண்ணும்போது எப்போவுமே வந்து ஒரு எல்லாமே எழுதி வச்சு பிஃபோராக நம்ம ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடியே நம்ம வந்து பிளானிங் கரெக்டாக பண்ணிடணும். யார் யார் போக போகிறோம், என்னென்ன பெரியவங்க வராங்களா, சின்ன குழந்தைங்களா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம புக் பண்ணிவிட்டு போகும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ ட்ராவல் டைமில் குழந்தைங்களாம் கூப்பிட்டு போகிறீங்கன்னா, ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் அதை மாதிரி எடுத்துக்கணும். இதே மாதிரி கொஞ்சம் பெரிய பிள்ளைங்கன்னா அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்காது. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும் அப்படின்னும் போது ஏதாவது விளையாடுறதுக்கான பொருள் எடுத்துக்கலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா you know எடுத்துகிட்டு போயிட்டோம். ட்ரெயினில் ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு அதுக்கப்புறம் அப்படியே தூங்கிட்டோம். இது வந்து காலையில் உடுமல்பேட்டை போகிறதுக்கு முன்னாடி, திண்டுக்கல்லேருந்து உடுமல்பேட்டை, திண்டுக்கல்லேயே எல்லாருமே எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அந்த சைட் சீன் எல்லாமே பார்த்துட்டே போனோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தென்னை மரமாக தான் இருந்தது. நாங்கள் வந்து இந்த பிளான் வந்துட்டு மார்ச் ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்துட்டு போட்டுட்டோம். யார் யார் போக போகிறோம், என்ன பண்ணுறது எல்லாமே, டிக்கெட் புக் பண்ணுறது எல்லாமே மார்ச் ஃபஸ்ட் வீக்லேயே நாங்கள் முடிச்சிட்டோம். எக்ஸாம் முடிஞ்ச உடனே கிளம்பலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு ட்ரெயின் கிடைக்கல. எங்களுக்கு ஏப்ரலில் தான் ட்ரெயின் கிடச்சிது. ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் அகாடமிக் ஆரம்பிச்சாச்சு, இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒன் வீக் லீவ் போட்டுட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் இது போனது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரெயின் மட்டும்தான் நாங்கள் புக் பண்ணோம். மற்றது எல்லாமே அங்கே ட்ராவல்ஸ் மூலயமா புக் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் உடுமல்பேட் போய் இறங்கினோடனே கார் ரெடியாக இருந்துச்சு. அப்படியே அவங்க வந்து எங்களை அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த வழி பார்த்திங்கன்னா ச இந்த சைட் சீயிங் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம உடுமல்பேட்டிலேருந்து மறையூர் அந்த வழியில் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே போனோம். அதுக்கப்புறம் மறையூரில் வந்துட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டி அங்கேயே ஒரு சின்னதாக ஒரு ரூம் மாதிரி அந்த ஒன் ஹவருக்கு மட்டும் எடுத்து அங்கே வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். ஒரு வாட்டி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஃபுல்லாக இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த அமராவதி டேம் அதெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த வழி தான் அமராவதி, சின்னனூர், மறையூர் அந்த வழி அந்த சைட் சீயிங் ஃபுல்லாக எங்களுக்கு அப்படியே காமிச்சிக்கிட்டே போனாங்க. எல்லாமே செம்ம சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ராவல்ஸ் மூலிமா போகும்போது நமக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் அந்த எல்லாமே காமிக்க. நம்ம தனியாக போகும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஆனால் இவங்க மூலயமா போகும்போது நமக்கு நிறைய புது புது இடம்லாம் காமிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு வாட்டி எல்லாமே கூகுளில் சர்ச் பண்ணிட்டு போயிட்டோம்னா, நம்ம எழுதி எடுத்துகிட்டு போயிட்டோம்னாலும் அதை கேட்கும்போது அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த இடம் எல்லாமே. இப்போ மறையூரில் நாங்கள் ஒரு ரூம் மாதிரி எடுத்து எல்லாமே ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு திரும்பி அதை அப்படியே ஃபுல்லாக அமராவதி ரூட் இது எல்லாமே இந்த அப்படியே போயிட்டே இருந்தோம். அங்கே வந்து மறையூர் டேமு, ஆனால் இப்போ எல்லாமே வந்துட்டு தண்ணி கம்மியாக தான் இருக்குதாம். ஃபுல்லாக இது ஃபுல்லாக மலையை சுற்றி இருக்கிறதுனால நிறைய டேமு, வாட்டர் ஃபால்ஸ் இது மாதிரி தான் இருந்தது. ஆனால் சில மறையூர்லேருந்து கிளம்பி சைட் சீயிங் ஃபுல்லாக பார்த்துட்டே போகும்போது ஒரு சின்ன இடத்துல இது மாதிரி தண்ணி ஊற்று வந்துட்டு இருந்தது. ஓகே, கார் நிப்பாட்டி இறங்கி ஃபோட்டோஸ், வீடியோ கொஞ்ச நேரம் கால்லாம் நனச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நல்லா தண்ணி நல்லா சில்லுன்னு இருந்தது. இங்கே சீசன் பார்த்திங்கன்னா munnar சீசன் டிசம்பர், ஜனவரி அந்த டைமில் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது சீசன் இல்லைனாலும் நாங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். ஏன்னா நல்ல கூட்டமும் கிடையாது. போட்டிங் அந்த மாதிரிலாம் போகும்போது ஃப்ரீயாக இருந்தது, ஓரளவுக்கு நல்லா நார்மல் ஃப்ரீயாக இருந்தது. ஆனால் வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஏன்னா அந்த டைமில் எல்லா இடத்துலையுமே தண்ணி வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது கொஞ்சம் நான் ஒரு சில இடத்துல மட்டும்தான் தண்ணி ஃபால்ஸில் வந்து தண்ணி வந்தது. இது அடுத்தது மறையூர் வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கூட்டமாகவும் இருந்தது, தண்ணியும் ஓரளவுக்கு நல்லா வந்தது. இதை விட நம்ம டிசம்பர் ஜனவரியில் வந்தோன்னா இன்னும் நல்லாவும் தண்ணி இருக்கும், கூட்டமும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே ஓரளவுக்கு ஜாலியாக விளையாடிட்டு வீடியோ ஃபோட்டோ எல்லாமே எடுத்துகிட்டு குழந்தைங்க நல்லா வாட்டர் ஃபால்ஸில் விளையாண்டாங்கன்னா என்னென்னா கொஞ்சம் அந்த பாறைகள்லாம் வழுக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடணும். நல்லா விளையாடிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு மேலே வந்துட்டோம். வந்துட்டு இது இப்போ இந்த ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தேயிலை தோட்டம் தான். எல்லாம் இந்த நம்ம டீ காஃபி அந்த இலைங்களோட தோட்டம் தான் இருந்தது. எல்லாத்தையும் அப்படியே நாங்கள் சைட் சீயிங் பார்த்துக்கிட்டே வந்தோம். நாங்கள் புக் பண்ணியிருந்த ட்ராவல்ஸ் வந்துட்டு நல்லா பொறுமையாக சுற்றி காமிச்சிருந்தாங்க. எங்களுக்கும் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. அவங்களே ரூமும் புக் பண்ணிட்டாங்க. நாங்கள் நாங்கள் வந்து நிறைய பிளான் வந்துட்டு அவங்களே எங்களுக்கு நாங்கள் புக் பண்ணும்போதே எங்கெங்கே ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே எங்கெங்கே கூப்பிட்டு போவோம் எல்லாமே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்தது நாங்கள் என்ன பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் இடத்த வந்துட்டு நான் வந்து சர்ச் பண்ணி யூடியூப்பில் கூகுளெல்லாம் சர்ச் பண்ணி எழுதி எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதையுமே வந்து எங்களை சுற்றி காமிச்சிருந்தாங்க. நீங்கள் வந்து இது மாதிரி பிளான்லாம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்துக்கு முன்னாடியே நம்ம பிளான் பண்ணிடணும். இங்கே போக போகிறோம், இது எல்லாமே இருக்குதுன்னு ஒரு லிஸ்ட்டு எடுத்துகிட்டு எத்தனை பேர் போக போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம காரா இல்லைன்னா வந்துட்டு என்ன டூ ட்ரெயின் அந்த மாதிரி நம்ம புக் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம தனியாக நம்மளே புக் பண்ணி போகும்போது நம்ம ஒவ்வொன்றுமே பார்த்துட்டு போக முடியாது. அதுவே வந்து நம்ம ட்ரெயின் மட்டும் நம்ம புக் பண்ணிவிட்டு ரூமு இல்லை ரூம் கூட நம்ம புக் பண்ணிடலாம். ஆனால் வந்து அங்கே சுற்றி பார்க்குற இடத்துக்கு மட்டும் தனியாக ட்ராவல்ஸ்க்கு வந்து நம்ம கால் பண்ணிவிட்டு பேசிக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்களுக்கு வந்து ரூமே அவங்களே புக் பண்ணிட்டாங்க. ஏன்னா நாங்கள் ரூம் புக் பண்ணும்போது கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக வந்தது, ரொம்ப அவுட்டர்லேருந்து. அதனால் அவங்கக்கிட்டேயே நாங்கள் பிளான் கேட்டிருந்தோம். அவங்க வந்து நாங்களே புக் பண்ணி கொடுத்துறோம் மேம், நீங்கள் வந்துட்டு வெறும் ட்ரெயின் மட்டும் பார்த்துக்கோங்க, மற்ற எல்லாமே ஃபுட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க, மற்ற எல்லாமே நாங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துறோம். நாங்கள் இந்த ரூம் எங்களுக்கு சூப்பராக இருந்தது.
ரூம் வந்து
நாங்கள் உண்மையாகவே ஒர்த்து தான். நாங்கள் பே பண்ண அமௌண்ட்டுக்கு இந்த ரூம் ரொம்ப ஒர்த்து. நாங்கள் ரெண்டு ரூம் பே பண்ணியிருந்தோம். எங்களுக்கு ஒரு ரூமு, அதுக்கப்புறம் எங்களோட பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு ரூம் புக் பண்ணியிருந்தோம். பால்கனியோடு தான் வேணும்னு கேட்டிருந்தோம். அதே மாதிரி பால்கனியோடு இருந்துச்சு ஒரு ரூமு. அதுக்கப்புறம் நான் எங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இருந்தது. அப்புறம் ரெஸ்ட் ரூம், பால்கனி வியூ, காலையில் எந்திரிச்சு பார்க்கறதுக்கு எங்களுக்கு பால்கனி வியூ வேணும்னு கேட்டிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு புக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. உண்மையாகவே ஒர்த்து தான், சூப்பராக இருந்துச்சு. நான் வேணால் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் ஓ ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து அங்கே ரூமுக்கு போயிட்டு லக்கேஜ்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஈவினிங் போல் கார் அப்படியே வெயிட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோம். வந்தோடனே எங்களை வந்து பக்கத்தில் பொட்டானிக்கல் கார்டன் இருந்தது, அங்கே கூட்டிகிட்டு போயிருந்தார். ஈவினிங் ஒரு த்ரீ த்ரீ ஓ கிளாக் அந்த டைமுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். உண்மையாக சூப்பராக இருந்தது அந்த கார்டன். பார்த்தீங்கன்னா எல்லா வகையான ஃப்ளவர்ஸுமே இருந்தது. நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. செம்ம பெருசு. நமக்கு நடக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பெரியவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு முட்டி வலி அது மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் யோசித்து தான் கூட்டிகிட்டு போகணும். மூணாருக்குலாம் நீங்கள் கூப்பிட்டு போகிறீங்கன்னா கொஞ்சம் பெரியவங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறது. எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் வந்து எங்கள் பேரண்ட்ஸை கூப்பிட்டு போனோம். பாவம் அவங்களால நிறைய இது சுற்றி பார்க்க முடியல. ஏன்னா கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு அவங்களுக்கு கால் வலிக்குதுன்னு உட்காந்துட்டாங்க. எங்களுக்கே கஷ்டமாக இருந்தது. மேபி அவங்களெல்லாம் கூப்பிட்டு போகும்போது இந்த மாதிரி மலை பகுதிகளுக்கு கூப்பிட்டு போகாமல் டெம்பிள் அதை மாதிரி கூப்பிட்டு போகிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போகிறோம். அதனால சரி ஓகே நல்லாயிருக்கும் எப்படின்னு எங்களுக்கும் தெரியல. அதனால் அழைச்சிட்டு போனோம். ஆனால் அவங்களால நிறைய இது சுற்றி பார்க்கவே முடியல. கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் உட்காந்துட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் தான் அவங்களால பார்க்க முடிஞ்சது. இது மாதிரி நீங்கள் பிளான் பண்ணும்போது பெரியவங்களை வந்துட்டு அவங்களுக்கு முடி உடம்பு கண்டிஷனை பொறுத்து நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகலாம். இது பார்த்திங்கன்னா இங்கே எல்லா வகையான ஃப்ளவர்ஸுமே இருந்தது. சூப்பராக இருந்தது. எதுவுமே பறிக்கக்கூடாது, தொடக்கூடாது. தூரமாக இருந்து அழகாக வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். செம்ம சூப்பராக இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா எலிஃபண்ட் வந்து ரியலாக இருக்க மாதிரி இருந்தது. கிட்ட போய் பார்த்தா தான் அது வந்து கல்லுன்ற மாதிரி இருக்கும். நிறைய ஹார்ட்டு, சிலதெல்லாம் வந்து ஜிப்லைன்லாம் இருந்தது. அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நாங்கள் இது மட்டும்தான் பொட்டானிக்கல் கார்டன் மட்டும்தான் டே ஒனில் வந்துட்டு நாங்கள் உடுமல்பேட் டு munnar ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அங்கே அந்த சைட் சீயிங்கில் வந்து நாங்கள் சுற்றி பார்த்துட்டே வந்துட்டோம். நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னும் போது மூணாருக்கு போகிறதுக்கு ரெண்டு வழி பிளான் பண்ணிக்கோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா உடுமல்பேட் டு சென்னை டு உடுமல்பேட் போனீங்கன்னா அந்த சைட் சீயிங் ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டு ரிட்டன் வரும்போது போடியநாயனூர் இல்லைன்னா தேனி இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு இது வந்து புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தேனியில் இறங்கி அந்த சைட் சீயில் போய்ட்டு ரிட்டன் வரும்போது உடுமல்பேட்டை அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நீங்கள் சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். ரெண்டு சைடுமே உங்களுக்கு செம்ம சூப்பராக இருந்தது. இது எல்லா ஃப்ளவர்ஸுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் பார்த்துட்டே வாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நான் வந்து மியூசிக் ஆட் பண்ணுறேன். இங்கெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வந்து நீங்கள் போகிற எந்த இடத்துக்கு போகிறீங்க, ஊட்டி கொடைக்கானல்னா கேரளா வந்துட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏதாவது புதுசாக இப்போ நம்ம போகிறோம், ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நேச்சராக இருக்கணும் ஆசைன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். munnar, Kerala, Alappuzha இதெல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். உண்மையாகவே நம்ம ஒர்த்து தான். நம்ம போய் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் காமிக்க வேண்டிய இடம் தான். ஏன்னா நம்ம சென்னையில் வந்துட்டு இந்த மாதிரிலாம் இடங்கள் நேச்சராக இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக தான் இருக்குது. நிறைய மரத்தை நம்ம வெட்டிகிட்டே தான் இருக்கோம். ஆனால் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் இது மாதிரிலாம் காமிக்கும்போது உண்மையாக சூப்பராக இருக்குது. அவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. என்னோடய குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எங்களுக்கு ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. நிறைய ஃப்ளவர், நிறைய ஃபோட்டோஸ், வீடியோஸு, ஃபேமிலியோடு செம்மையாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள். நீங்கள் வந்து மே மந்த்து கூட பிளான் பண்ணலாம். மே மந்த்து நம்ம சென்னையில் இருக்க வெயிலுக்கு நீங்கள் அங்கே வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அங்கே வந்து கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில டைம் நல்லா ரொம்ப ஒரு மாதிரி பனி மூடிட்டு இருக்க மாதிரி இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது, திடீர்னு பார்த்தா வெயில் அடிக்குது. கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கும்போது நல்லா மழை பெய்யுது. திரும்பி கொஞ்சம் தூரம் போ ஒரு ஒன் கிலோமீட்டர் போனால் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. செம்மையாக இருந்துச்சு. அந்த பொட்டானிக்கல் கார்டன்லேயே கீழே இறங்கி கீழே இறங்குற மாதிரி ஒரு வியூ இடம் இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டு இருக்குது. அந்த தண்ணியோட சவுண்டு சூப்பராக இருக்குது, கேளுங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே நாங்கள் மேலே ஏறி வந்துட்டோம். வந்த உடனே பார்த்திங்கன்னா அங்கே நிறைய ஷாப்லாம் இருந்தது. அங்கே வந்து வந்து வந்ததுக்கு அந்த ஊரோட மெமரபிளாக என்ன இருக்குமோ அதெல்லாமே கொஞ்சம் வாங்கணும். என்னென்ன வாங்கினன்றதை வந்துட்டு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா டே டூ, நெக்ஸ்ட்டு டே. நான் ஃபஸ்ட் நாள் வந்துட்டு நல்லா டயர்டாக இருந்ததுனால அந்த பொட்டானிக்கல் கார்டனோட க்ளோஸ் பண்ணிட்டு வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு டே டூ காலைல எழுந்திரிச்சு பால்கனியில் நல்லா உட்காந்து நல்லா காஃபிலாம் குடிச்சிட்டு டிஃபனும் எங்களுக்கு வந்து ரூம்லேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இது வந்து டே டூ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பட்டி டேம். இந்த டேம் வந்து போட்டிங்லாம் பண்ணுற மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது. செம்ம பெரிய டேம் இருந்தது. நான் கடைசியில் ஃபோட்டோஸ் எல்லாமே லிங்க் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். செம்ம பெரிய டேம் இது. இந்த எல்லாத்தையும் ஃபுல்லாக அங்கேருந்து ஸ்டார்டிங்லேருந்து டேம் அப்படியே சுற்றி பார்த்துட்டே வந்தோம். ஒரு இடத்துல வந்து போட்டிங் போகலான்ட்டு இறங்கி இது வந்து போட்டிங், இதான் மாட்டுப்பட்டி டேமோட போட்டிங். போட்டிங்க்கு போயிருந்தோம். இது வந்து தனியாக நம்ம ஸ்பீட் போட்டிங் போகணுன்னா ஒரு ஃபேமிலிக்கு அஞ்சு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னும் போது ஆயிரத்தி நானூறுரூபா சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து பெரிய போட்டிங்லேயே போயிட்டோம். இதில் வந்து ஒரு இருபது பேர் போவாங்க. போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து நிறைய எலிஃபெண்ட்டெல்லாம் வந்து தண்ணி குடிக்க வருமா. எங்கே நாங்கள் போகும்போது இந்த ஒரு எலிஃபெண்ட் மட்டும் தண்ணி குடிக்க வந்துருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் போட்டிங்கில் நல்லா என்ஜாய் பண்ணோம். செமையாக இருந்தது. இங்கேயே பார்த்தீங்கன்னா கவுபாய் பார்க்குன்னு இருக்குது. அது உள்ள குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னும் போது நல்லாயிருக்கும் விளையாங்க. ஜிப்லைன் இருக்குது. அடுத்தது நிறைய சின்ன பசங்க விளையாடுறதெல்லாம் இருந்தது. ஆனால் நாங்கள் அங்கே போகலை. ஏன்னா ஒருத்தவங்களுக்கே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடோ சம்திங் ஏதோ போட்டிருந்தாங்க. சரி ஓகே வேணாம், ஏன்னா குழந்தைங்களும் வேணான்ட்டாங்க. வெறும் ஜிப்லைன் மட்டும்தான் இவனுங்க விளையாடுற மாதிரி இருந்தது. மற்றதெல்லாம் நம்ம இந்த நார்மலாக நம்ம மால்லலாம் போனால் விளையாடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நாங்கள் அங்கேயே ரெஸ்டாரண்ட் இருந்தது, அங்கே போய் சாப்பிட்டுட்டு அடுத்து நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். munnar பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபுட்டு தான் கொஞ்சம் நமக்கு சென்னையிலேருந்து போகும்போது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸு, இந்த மாதிரி சப்பாத்தி இந்த மாதிரி தான் கிடைக்குது. இட்லிலாம் நாங்கள் பார்க்கவே இல்லை அந்த நாலு நாளில். தோசை கிடைக்கிது. அதுக்கப்புறம் பூரி இதுவுமே வந்துட்டு எங்களுக்கு ரூமில் தான் கிடச்சிது. ஓ பூரி தோசைலாம் ரூமில் தான் இருந்தது.
கண்ணில் தான் தெரியும், உனக்கு ஃபோட்டோலாம் ஒன்றுமே தெரியாது.
ஃபுட்டு மட்டும் நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, மற்றபடி ஓகே தான்.
எவ்வளோ வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் நான் ஜூம் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன்.
அடுத்தது நாங்கள் அங்கேருந்து நேராக கிளம்பி டாப் ஸ்டேஷன்னு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே மேலே வரைக்கும் கூப்பிட்டு போகிறாங்க. மேலே எடு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு இடத்துல விட்டுட்டாங்கன்னா அங்கேருந்து பார்க்கும்போது சுற்றி அந்த மூணார் வியூ ஃபுல்லாக தெரியுது. அதாவது ஒரு சைடு ஃபுல்லாமே நமக்கு கவர் ஆகுது. அங்கேயே நாங்கள் உட்காந்து காஃபி டீ எல்லாமே அந்த இதே பார்த்துட்டு நல்லா செம்மையாக இருந்தது. அந்த கிளைமேட்டுமே ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக்கு சூப்பராக இருந்தது. இது எல்லாமே நாங்கள் போன இடத்தோட டே டூவோட ஃபோட்டோஸ் தான். அந்த மாட்டுப்பட்டி டேமோட அந்த வியூ தான் இது எல்லாமே. எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது டாப் ஸ்டேஷனோட வியூ காமிக்கிறேன். இதுவுமே வந்து நாங்கள் போகிற அந்த சைடு ஃபுல்லாக இப்படி தான் இருந்தது. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அந்த டாப் ஸ்டேஷன் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வந்துட்டு ரோஸ் கார்டன் ஒன்று போனோம். அதை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப லென்த்தாக போகும் நான் காமிச்சிட்டே இருந்தேன்னா. நெக்ஸ்ட் வீடியோவில் ரோஸ் கார்டன் தேர்ட் டே தேர்டில் நாங்கள் எங்கெல்லாம் சுற்றி பார்த்தோன்றதை சொல்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி அந்த டைமுக்குள்ளேயே எல்லாம் பார்க்கு போட்டிங் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பெருசாக சுற்றி பார்க்குறதுக்கு எதுவுமே இருக்காது. நம்ம ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. டே ஒன் டே டூவில் நாங்கள் இது எல்லாம் தான் பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டேயில் வந்து நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends, bye.